வங்கதேசம் பெரும்பாலும் இயல்பு நிலைக்கு திரும்ப முயற்சித்து வரும் நிலையில் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு பக்கம் இந்துக்கள் மற்றும் அவர்களது உடைமைகள், வீடுகள் மீது தாக்குதல் நடப்பதாக தகவல்கள் பரவ, மறுபக்கம் இந்து கோயில்களை முஸ்லிம் மதகுருமார்கள் பாதுகாக்கிறார்கள் என்ற செய்தியையும் பார்க்க முடிகிறது. கடந்த ஐந்தாம் தேதி பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியதைத் தொடர்ந்து இந்து சிறுபான்மையினர் உள்ளிட்ட அவரது அவாமி லீக் கட்சியினர் மீது பல தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முஸ்லிம் நாடான வங்கதேசத்தில் சிறுபான்மையின இந்துக்கள் போராட்டத்தால் பதவி விலகிய ஷேக் ஹசீனாவின் ஆதரவாளர்களாகவே பெரும்பாலும் பார்க்கப்படுகின்றனர். கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இருநூறிலிருந்து முன்னூறு இந்துக்களின் வீடுகள் மற்றும் தொழில்கள், பதினைந்திலிருந்து இருபது கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டதோடு நாற்பது பேர் காயமடைந்துள்ளதாக வங்கதேச இந்து பௌத்த கிறிஸ்தவ ஒற்றுமை கவுன்சில் தெரிவித்துள்ளது. அதோடு வங்கதேசத்தின் புகழ்பெற்ற நாட்டுப்புற பாடகரான ராகுல் ஆனந்தா வீட்டின் மீது ஒரு கும்பல் தாக்குதல் நடத்தியதில் அவர் நூலிழையில் உயிர் தப்பித்ததாக கூறியிருக்கிறார். கலாச்சார மையமாக பார்க்கப்பட்ட அவரது வீட்டில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. தற்போது தீ வைக்கப்பட்ட அவரது இல்லத்தில் அவரும் அவரது மனைவி மற்றும் மகனோடு ராகுல் வசித்து வந்தார். தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் நடந்து வருவதால் அங்கு வசிக்கும் இந்துக்கள் மிகவும் அச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக இன்னும் முழுமையாக சட்டம் ஒழுங்கு சீராகாத நிலையில் இப்படி நிகழும் அதே நேரத்தில் முஸ்லிம் மதகுருமார்களும் ஒரு சில இடங்களில் மாணவர்களும் இரவு முழுக்க இந்து கோயில்களை பாதுகாக்கும் புகைப்படங்களையும் சமூக ஊடகங்களில் காண முடிகிறது. அதே சமயம் இந்து கோயில்கள் மற்றும் மக்கள் தாக்கப்பட்டதாக சில பழைய காணொளிகளும் போலி செய்திகளும் எக்ஸ் தளத்தில் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
জ্বালা পোড়াটা টোটালি আমরা বিরোধী। কারো যান মাল ক্ষতি হোক এটা আমরা চাই না, বিশেষ করে সংখ্যালঘুদের। তো আমরা সবাই চাই আপনারা ধৈর্য ধরুন, ধৈর্য ধরে আন্দোলন করেছেন সেই জুলাইয়ের এক তারিখ থেকে মানে এই ইয়ে পর্যন্ত, আগস্টের পাঁচ তারিখ পর্যন্ত। তো আরেকটু ধৈর্য ধরেন, সহিংসতা করেন না, মানুষকে হেফাজতে রাখেন, রক্ষা করেন, এটাই আমাদের নৈতিক দায়িত্ব।
இந்நிலையில் வங்கதேசத்தின் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றுள்ள முகமது யூனஸ் மக்களை அமைதி காக்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளார்.
শুনে আসছি যে এখানে আইন শৃঙ্খলার ব্যাঘাত হচ্ছে, মানুষ মানুষকে আক্রমণ করছে, ঘর বাড়ি জ্বালিয়ে দিচ্ছে, সম্পদ জ্বালিয়ে নষ্ট করছে, চুরি করছে, নিয়ে যাচ্ছে, অফিস আদালতে আক্রমণ করছে, সংখ্যালঘুদের উপর আক্রমণ করছে, হিন্দু, বৌদ্ধ, খ্রিস্টান, আহমদিয়া সবার উপর আক্রমণ করছে। এগুলো হলো ষড়যন্ত্রের অংশ, এগুলো আমাদের বিষয় না। আমাদের কাজ হলো এটাকে রক্ষা করে, সবাইকে রক্ষা করে, প্রতিটি মানুষকে, প্রতিটি মানুষ আমাদের ভাই, আমাদের বোন, তাদেরকে রক্ষা করা এবং আমাদের একটা শৃঙ্খলা ফিরিয়ে আসে। বিশৃঙ্খলা, সহিংসতা এগুলো হলো অগ্রগতির বড় শত্রু।
மத நல்லிணக்கத்தையும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தவும் அரசாங்க சொத்துக்களை பாதுகாக்கவும் அனைவரும் முன்வர வேண்டும் என்று வங்கதேச அதிபர் முகமது ஷஹாபுதீன் கேட்டுக் கொண்டுள்ளார். தற்போது இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர்களுக்கு எதிராக நிகழ்ந்து வரும் தாக்குதல் குறித்து உரிமை குழுக்கள் கவலை எழுப்பியுள்ளன. வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் கவலை அளிப்பதாக இந்திய அரசும் தெரிவித்துள்ளது.
Also monitoring the situation with regard to the status of minorities. There are reports of initiatives by various groups and organizations to ensure their protection and well-being.
We welcome that, but will naturally remain deeply concerned till law and order is visibly restored. Our border guarding forces have also been instructed to be exceptionally alert in view of this complex situation.
வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்படுவது இது முதல் முறையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் தாக்கப்பட்டனர். மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரை இந்து சமூகத்தினர் மீது மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அந்நாட்டில் இயங்கி வரும் மனித உரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது.